வணக்கம். தமிழ்நாட்டில் சில அரசியல் தலைவர்கள் பீகார்காரன் இங்கே வர்றான், அவன் வரட்டும், வாழட்டும், வேலை செய்யட்டும், சம்பாதிக்கட்டும், போகட்டும், அவனுக்கு வாக்குரிமை கொடுக்கக்கூடாது அப்படின்னு இதை தமிழ்நாடு அரசாங்கம் உறுதிப்படுத்தணும், இல்லை இந்திய அரசாங்கம் உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி மேடைகள்ல அப்படியே முழங்கி தீர்க்கிறாங்க. சரிங்களா? அரசியல் கட்சி நடத்துறவங்களுக்கு அடிப்படை அரசியலமைப்பு என்னங்கிறத அறிவு கூட இல்லாம பேசுற பேச்சு. உணர்வு பூர்வமா பார்த்தோம்னாக்கா, ஒரு வேற மொழி கலாச்சார பின்னணி கொண்ட ஒருத்தன் வந்தான்னா அவன் வந்து இந்த தமிழ் அடையாளம் கலாச்சாரத்தை சிதைச்சிருவாங்க, இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு பேசுற இவங்க தமிழர்களை வந்து திராவிடர்னு சொல்லும் போது வரமாட்டாங்க. சரிங்களா? அது ஒரு பக்கம் சென்டிமெண்டலா ஓகே, அது இருந்தாலும் பட் அரசியலமைப்பு அதை உறுதிப்படுத்துமான்னா உறுதிப்படுத்தாது, உறுதிப்படுத்தாது. ஏன்னா ஆர்டிகல் பத்தொன்பதுல இ என்ன சொல்லுதுன்னா, ஒரு இந்திய குடிமகன் இந்திய ஆட்சிக்கு உட்பட்ட அனைத்து பதிவுகளையும் போய் வாழலாம், வாடகைக்கு இருக்கலாம், வீடு கட்டலாம், இடம் வாங்கி வீடு கட்டி குடியிருக்கலாம், எப்படி வேணாலும் வாழலாம்னு சொல்லுது. சரிங்களா? அப்போ ஆர்டிகல் முன்னூத்தி எழுபதை நீக்கின பிறகு அந்த சட்டம் காஷ்மீர், லடாக் ஆகிய பகுதிகளுக்கும் பொருந்தும். இதே நாளைக்கு வந்து பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்னு சொல்றாங்கல்ல, இந்த காஷ்மீரோட ஒரு பகுதியை பாகிஸ்தான் பிடிச்சி வச்சிருக்கு. அந்த பகுதியும் வந்து இந்தியா கூட இணைஞ்சிருச்சுன்னா அங்கேயும் போய் ஒரு தமிழ்காரன் தங்கலாம், வேலை செய்யலாம். அந்த இரநூத்தி சொச்சம் சதுர கிலோமீட்டர் தூரம். சரிங்களா? அங்கேயும் போய் நம்ம வாழலாம். அவன் வந்து இங்கே வாழலாம், இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம். சரிங்களா? என்ன வேணாலும் பண்ணலாம். ஆர்டிகல் பத்தொன்பதுல ஜி என்ன சொல்லுதுன்னா, ஒரு இந்திய குடிமகன் இந்தியாவின் நிலப்பரப்புக்குள் எங்க வேணாலும் போய் அங்கீகரிக்கப்பட்ட வேலை செய்யலாம். கஞ்சா கடத்துறது, இன்னும் பல இல்லீகல் வேலையெல்லாம் செய்ய முடியாது. லீகலாக என்னென்ன வேலையை செய்யலாம்னு அங்கீகரிக்கப்பட்டிருக்கோ அந்த வேலையை செய்யலாம். சரிங்களா? இப்போ இதுக்கு எக்ஸெப்ஷன் இருக்கா? கண்டிப்பாக இருக்கு. ஒரு சில ஏரியா வந்து ஒரு சில பழங்குடியின மக்களை வந்து பாதுகாக்கணும், அவங்களோட கலாச்சாரம் பாரம்பரியத்தை கலா அப்போ வந்து அந்த மெயின் ஸ்ட்ரீம்ல உள்ள மக்களை வந்து அங்கே அனுமதிக்க மாட்டாங்க. நான் இல்லை இந்தியா முழுக்க சட்டம் சொல்லிச்சு நான் போனால் போக முடியாது, எக்ஸெப்ஷன் இருக்கு.
சரிங்களா? எப்படி தொழிலில் வந்து ஒரு சில இதை வந்து தொழிலுங்கிறது வந்து முதல் போட்டு லாபத்துக்கு வந்து ஒரு வாங்கி விற்கிற இது பண்ணாலும் தடை செய்யப்பட்ட தொழிலில் செய்ய முடியும். அது மாதிரி தான் அப்போது ஒரு இந்தியன் எங்கே வேணாலும் போகலாம், வாழலாம், தொழில் பண்ணலாம், வேலை செய்யலாம், சம்பாதிக்கலாம், அவன் வாழ்க்கையை வாழலாம். இது வந்து இந்திய அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு அடிப்படை உரிமை. அந்த உரிமை பீகாரிக்கும் பொருந்தும், தமிழ்காரனுக்கும் பொருந்தும், அனைத்து இந்தியனுக்கும். அடுத்து ஆர்டிகல் முந்நூற்றி இருபத்தி ஆறு என்ன சொல்லுதுன்னா, பதினெட்டு வயசுக்கு மேலே வந்த அனைத்து இந்தியருக்கும், அவன் கருப்பா சிவப்பா இந்த மதத்தில் இருக்கான், இந்த சாமியை கும்பிட்றான், சாமியை கும்பிடவே இல்லை, ஆணா இருக்கான் பெண்ணா இருக்கான், இல்லை ரெண்டும் கட்டானா இருக்கிறான், எதை வேணாலும் இந்த வயசு வந்துருச்சா வாக்கு செலுத்தலாம். வாக்கு செலுத்துறதோட நோக்கம் என்னன்னா, தமிழ்நாட்டில் பெரும்பாலும் எல்லாம் படிச்சிருப்பான். ஜனநாயகம்னா என்னன்னா மக்களால் மக்களுக்காக அப்படின்னு. சரிங்களா? நம்ம வந்து அதிகாரிகள் வந்து அரசாங்கத்தை நடத்துகிறாங்க. அதிகாரிகள் ஒழுங்கா நடத்துறானா அப்படின்னு அவனை சூப்பர்வைஸ் பண்றதுக்கும், புதுதாக சட்டங்களை உருவாக்குறதுக்கும், ஏன்னா காலம் மாறும்போது ஒரு சில தேவைகள் மாறும், ஒரு சில தேவையில்லைன்னு மாறும். அதுக்கு தகுந்த மாதிரி சட்டங்களை மாத்துறதுக்கும், அந்த இருக்கிற சட்டங்களை திருத்துறதுக்கும், அதுக்கு தான் வந்து மக்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கிறாங்க. சரிங்களா? அரசாங்கத்தை நடத்துறது வந்து அரசியல்வாதிகள் கிடையாது, அது அரசு அதிகாரிகள். அவர்களுக்கு வழிகாட்டணும், அவர்களை ஒழுங்குபடுத்தணும், நெறிமுறைப்படுத்தணும். அப்படிங்கிறதுக்கு தான் மக்கள் பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். இப்போ மக்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கிறதுக்கு தான் இந்த வாக்குரிமை செலுத்துறது. சரிங்களா? நான் ஒரு வார்டுல இருக்கிறேன் அப்படின்னா அந்த வார்டுக்கான மெம்பரை வந்து நான் தேர்ந்தெடுக்கிறதுக்கு போட்டி போடுறவங்கள, எனக்கு சரின்னு படுறவங்கள நான் தேர்ந்தெடுக்கிறேன். அதே தான் எம்எல்ஏ, எம்பி எல்லாம். சரிங்களா? அப்போ இதுதான் வந்து மக்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கிறதுக்கு தான் இந்த வாக்குரிமைங்கிற ஒரு உரிமை, அடிப்படை உரிமை வச்சிருக்காங்க. இந்த உரிமை வந்து பீகார்காரனுக்கு செல்லுமான செல்லும், கண்டிப்பா செல்லும் எல்லாருக்கும். அப்போ ஒருத்தன் எங்க வேணாலும் குடியிருக்கலாம், எங்க வேணாலும் அங்கீகரிக்கப்பட்ட வேலை செய்யலாம். அப்படிங்கும்போது அவன் இந்த இடம் தான் வந்து நிரந்தரமா தங்குற இடம்னாக்கா அவனுக்கு பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையையும் இந்திய அரசியலமைப்பு கொடுத்துருக்கு. அதை வந்து அவன் வந்தாக்க நான் வந்து என்னோட கலாச்சாரம் அழிஞ்சு போயிடும் பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. இந்தியாங்கிறது பலதரப்பட்ட கலாச்சாரங்கள் சேர்ந்தப்பட்டது தான். நல்ல மெஜாரிட்டியோட அந்த ஒரு ப்ரொப்போசலை கொண்டுட்டு அந்த சட்டத்தை திருத்துங்க. ஏற்கனவே எக்ஸ்க்ளூசிவா ஆர்டிகல் த்ரீ செவன்டின்னு ஒன்று இருந்துச்சுல்ல, காஷ்மீர்காரனுக்கு மட்டும்தான் அங்கே இருக்கணும், மற்றவன் அங்கே போய் வாழ முடியாது, அங்கே போய் அந்த பொண்ணு கல்யாணம் பண்ண முடியாது, போக்குவரத்து அதெல்லாம் இருக்குல்ல, சொத்துரிமை இல்லை, அப்படிலாம் இருந்துச்சு. அது மாதிரி பண்ண சாத்தியமே கிடையாது. சரிங்களா? இந்த மாதிரி சட்ட திருத்தங்கள்லாம் இந்தியாவுக்கு வரணும்னா இந்தியாவோட பெரும்பான்மையான அரசியல்வாதிகள் மொட்டை மெண்டல் ஆயிரும், அப்பதான் முடியும்.
சரிங்களா? சட்டம்னா என்ன, உரிமைனா என்னன்னுங்கிற கொஞ்சம் அறிவு இருக்கிறவன் எவனுமே இந்த வேலையை பண்ண மாட்டான். இல்லைன்னா தமிழ்நாடு தனி நாடா போயிடணும். அப்ப தமிழ்நாடு தனி நாடுன்னு போயிருச்சுன்னா அந்த தமிழ் அடையாளத்தை உள்ள வச்சு நீங்க என்ன வேணாலும் சட்ட திருத்தம் பண்ணலாம், பண்ணிக்கலாம். நம்ம நாடுங்கும் போது தனி நாடா போயிட்டோம்னா அப்புறம் நமக்கு என்ன தேவை தேவையில்லைங்கிறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சட்டத்தை ஏற்றிக்கலாம். சரிங்களா? பீகாருக்கு பீகாரிக்கு உள்ள உரிமை இதே வந்து இந்தியாவுக்கும் பூட்டானுக்கும் இந்தியாவுக்கும் நேபாளுக்கும் ட்ரீட்டி இருக்கு. இந்தியாக்காரங்க அங்க போகலாம், அங்க போய் படிக்கிறதுனா படிக்கலாம், தொழில் செய்யறதுனா செய்யலாம். பீகாரிகள் அதே நேபாளியும் பூட்டானியும் அங்கேருந்து இங்கே வரலாம், படிக்கலாம், தொழில் செய்யறதுனா செய்யலாம். இந்த உரிமையை கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்தியாக்காரங்கள் போயிட்டு நேபாளிலே பூட்டான்லேயே வாக்கு செலுத்த முடியாது, பிரதிநிதியை தேர்ந்தெடுக்க முடியாது. அதே மாதிரிதான் நேபாளியும் பூட்டானியும் இங்க செலுத்தக்கூடாது. ஏன்னா அவங்க இங்க குடியுரிமை வாங்கியிருக்கணும். இல்லைன்னா திருட்டுத்தனமா இருக்கு அப்படிங்கும்போது அது சட்டப்படியானது கிடையாது, அதை மாத்தணும். அதுக்கு தான் அதிகாரி இருக்கிறாங்க. சரிங்களா? ஒருவேளை அது ஒரு பிரச்சனைனா அதை சரி பண்றதுக்கு தான் வந்து நம்ம வந்து பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கணும். இதை விட்டுட்டு சும்மா புலம்பி பீகாரிங்க வந்துருவான், பிஜேபிக்கு ஓட்டு போட்டுருவான் அப்படின்னு பேசுறது கேட்க நல்லா இருக்கலாம். இது தமிழ் உணர்வு பூர்வமான ஒரு சிந்தனை அப்படிங்கும்போது சரின்னு தோணலாம். ஆனா இந்திய அரசியலமைப்பு அதை அங்கீகரிக்கும். அதே மாதிரிதான் ஒரு தமிழ்காரன் இந்தியாவின் மற்ற மாநிலங்கள்ல தமிழ்நாடு தவிர வேறு எந்த மாநிலத்துக்கு போனாலும் வேலை செஞ்சாலும் அங்கே தங்கனாலும் வீடு வாங்கணும், இல்லை தங்கணும், வேலை செய்யணும் அப்படின்னாலும் அவன் அங்கே தங்குற இடத்துல வந்து அவனோட வந்து அந்த முகவரி உறுதிப்பட்ட பிறகு அவன் அங்கே உள்ள பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டான்னா அவன் அவனோட வாக்கை அந்த தொகுதிக்கு மாற்றிக்கொள்ள முடியும். அது அது வந்து அது யாரும் மறுக்க முடியாது. பேச்சுக்கு வேணா ஆளா இருக்கலாம், விடக்கூடாது பீகாரிகளை. ஆனால் பீகாரி இங்கே வரலன்னா தமிழ்நாட்டோட இந்த லேபர் சார்ந்த பொருளாதாரங்கிறது நசுங்கிடும். சரிங்களா? அந்த எல்லாம் வந்து அந்த ப்ளூ காலர் வேலை இருக்குல்ல, அது நிறைய பேர் காலரே இல்லாமல் தான் சட்டை போட்டுட்டு வேலை செய்கிறான், பனியனை போட்டுட்டு வேலை செய்கிறான். அந்த உடல் உழைப்பை மூலதனமாக கொண்டு செய்யக்கூடிய தொழில்கள் அனைத்தும் நசுங்கும். அதனால் அதனால் விளையக்கூடிய அந்த ரெண்டாம் கட்ட தொழிலும் பாதிக்கும். சரிங்களா? அவன் இங்கே பங்களிக்கிறான், சட்டம் அவனை அனுமதிக்குது இங்கே ஓட்டு போட. இதில் வந்து அரசியல்வாதிகள் இது வந்து இதை வந்து ஒரு அடிப்படை அறிவு இல்லாமல் பேசி சென்டிமெண்டலாக வந்து தமிழர்களை ஃபூல் ஆக்கலாம். அதான் பண்ணலாம், வேற ஒன்றுமே பண்ண முடியாது. நன்றி.